Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கம்பு ரொட்டி தாங்க நம்ம செய்ய போகிறோம். இது வந்து பார்த்தீங்களன்னா ரொம்பவே வந்து சாஃப்டான முறையில் மேலே வந்து கிறிஸ்பியாக வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரொட்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கம்பை எடுத்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடுங்க. அதுக்கு பிறகு வந்து மண் தூசி இல்லாம வந்து அலசி எடுத்துக்கிட்டு ஒரு காட்டன் கிளாத்தால வெயில்ல வந்து நல்லா வந்து காய வச்சு விடுங்க. காய வச்ச பிறகு நம்ம வாயில போட்டு பார்த்தோம்னா நல்லா கருக்கு முறுக்குன்ற சவுண்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கணும். சாஃப்டான இதுக்கு இருந்ததுன்னா சீக்கிரமாவே வந்து மாவு கெட்டு போயிடுங்க. நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இந்த ட்ரிப்பை வந்து கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து நான் அதே மாதிரி வந்து ஊற வச்சு அலசிட்டு நல்லா வெயில்ல வந்து காய போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்ல குவாலிட்டியான கம்பு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சத்தான ஒரு இது நமக்கு கிடைக்கும். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, தேவைக்கேற்ப வந்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்ப வர மிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது நம்ம எடுத்து வந்து ரொட்டியை வந்து செய்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். கம்போட சேர்த்துட்டு பாக்ஸ்ல போட்டு நீங்க வந்து மிஷின்ல அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. வீட்டுல வந்து இதை அரைக்க முடியாது. நைஸான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பவுல் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து உங்ககிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தா அதை கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து இல்லாதனால பச்சை கருவேப்பிலை தான் இருக்கு. அந்த மாதிரி வந்து நீங்க சேர்த்து செய்யும் போது பச்சை கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாவே வந்து மாவு கெட்டு போயிடுங்க. அதனால காஞ்ச கருவேப்பிலை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிங்க. இப்போதைக்கு நான் வந்து கருவேப்பிலை செய்யல. நம்ம ரொட்டி செய்து வந்து செய்யும் போது அப்போ வந்து நம்ம பச்சை கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து எல்லாமே நம்ம கலந்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மிஷின்ல அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க.
மாவு வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு மாவு வந்து சேர்த்துக்கலாம். கம்ப மாவு வந்து இந்த நைஸான பக்குவத்தில் இருக்கணும், இல்லை வந்து உதிரியாக வந்து போயிடுங்க. நான் வந்து மொத்தமாக மூணு கப் அளவுக்கு வந்து நான் மாவு சேர்த்துக்கிட்டேன்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கம்பு ரொட்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்களன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பொடியை நறுக்கின வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே வந்து வரமிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து தேவைக்கு ஏற்ப வந்து நீங்கள் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. அது கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான கீரையும் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து மாவு அரைச்சிட்டு வரும்போதே வந்து கரெக்டான பக்குவத்தில் இருந்ததுன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே சமயத்தில் வந்து தண்ணி தெளித்து மாவு வந்து பிசையக்கூடாதுங்க. அப்பப்போ தான் வந்து தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து மாவு பிசைஞ்சாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு வந்து ரொட்டி திரட்டுறதுக்கு நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இலகனமான உருண்டைகளை வந்து நம்ம செய்து வச்சுக்கணுங்க. நம்ம ஹார்டாக வந்து திரட்டி வச்சுக்கணும்னா தட்டி எடுக்க முடியாதுங்க. இப்போ தட்டி எடுக்கிறதுக்காக நான் ஒரு காட்டன் கிளாத் ஒன்று தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா உருண்டைகளை இது மாதிரி திரட்டி வச்சுக்கோங்க. கையில் தான் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தட்டி எடுக்க முடியும். மெல்லிசமாக வந்து தட்டி விடுங்க. அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து மாவு வந்து வெந்து வராது, கிறிஸ்பியாகவும் இருக்காது. அதனால் மெல்லிசமாக வந்து தட்டி எடுத்துக்கணும். நான் இது போல் வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது வந்து வேக வைக்கிறதுக்காக ஒரு தோசை தவா ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அது மேலே வந்து அந்த கம்பு ரொட்டியை வந்து போட்டுடலாங்க. இப்போ வந்து அப்படியே வந்து போடுறதுனால பாருங்கள் சீக்கிரமாகவே கிழண்டு வருது. நம்ம காட்டன் கிளாத்தால் போடுறதுனால அது ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி வந்து போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து நல்லாவே வெந்து வரும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது எடுத்துட்டோம். அதே போல் வந்து செகண்ட் இது நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான கம்பு ரொட்டியும் கூடங்க. இது வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தீங்களன்னா உடம்புல வந்து ஏராளமான சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். திரும்ப நீங்கள் போடும் போது அதே மாதிரி அந்த காட்டன் இதை வந்து நல்லா வந்து நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு அப்புறமா தாங்க வந்து நம்ம தட்டி எடுத்துக்கணும். இல்லைன்னா வந்து ஒட்டி வரும். பாருங்கள், சூப்பராகவே நம்ம கம்பு ரொட்டி வந்து செய்து முடிச்சுக்கிட்டோம்.
இப்போ இது கூடவே வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்காக நான் வேர்க்கடலை சட்னி வந்து செய்திருக்கேங்க. அந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனல் மூலிமா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து கம்பு ரொட்டி கூட சூப்பரான சைட் டிஷ்ஷான வேர்க்கடலை சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொட்டி எடுத்துகிட்டு நல்லா தாராளமாக சட்னி கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்குங்க.